வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள் வருகிறதுங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில போகாமல், ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு ஜாதகத்துல இப்படி இருக்கும் பொழுது, கோச்சார அமைப்பில் இப்படி இருக்கும் பொழுது எந்த கர்ம பலனை நமக்கு பிரதிபலிக்கிறது, எது மாதிரி ஒரு விஷயத்தை நமக்கு காட்டுகிறது. இப்ப போன ஜென்மத்தில் செய்த பூ பாவ புண்ணியங்கள் தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்றோம். அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் எப்படி நமக்கு காய் நகர்த்துகிறதுங்கிறது நம்ம தெளிவாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில மிதுன ராசிக்காரர்களுக்கு the second half of two thousand twenty five July ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வரக்கூடிய அந்த ஆறு மாதங்கள் ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் எத்தகைய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் வந்து உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்க பலன் பெறலாம். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலைலேருந்து வரக்கூடிய அந்த ஆறு மாச காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த ஜூலை மாதத்துக்குள்ளேயே கால் எடுத்து வைக்கிறோங்கிறதான் உண்மை. மார்ச் மாச இறுதியிலேயே சனி பெயர்ச்சி முடிந்து பத்தாம் இடத்துக்கு சனி போய்விட்டார். அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற உங்களுடைய கர்மஸ்தானத்துக்கு சனி போய் பல விஷயங்களை செய்ய வைக்கிறார். வயசு வித்தியாசம் இல்லாமல் செய்ய வைக்கிறார். இளைய இளைய வயதினருக்கு படிப்பு விஷயத்துல அதிகமான ஆர்வமும் உத்வேகமும் உழைப்பும் கொடுக்கிறார். இதே கொஞ்சம் நடுத்தர வயதினர், ஒரு இளம் வயதினர், இருபத்தி அஞ்சு முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கு வேலை விஷயத்துல அதிகமான உழைப்பு, வருமானத்துக்காக அதிகமா உழைப்பு, வேலையை நம்மளோட கரியரை எப்படி செதுக்கலாங்கிறதுக்காக ஒரு உழைப்பு, அதெல்லாம் பண்ண வைக்கிறார். அதே சமயத்துல ஒரு மிடில் ஏஜ் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருக்கிறவங்க ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயம் எப்படி மாறுறது, எப்படி ப்ரொமோட் ஆகுறது, அடுத்த லெவலுக்கு எப்படி போறது, தொழில் அடுத்த லெவலுக்கு எப்படி போறது, கடன்ல இருந்து எப்படி மீள்றது அப்படிங்கிற கர்ம பலனை வந்து அப்படியே டெய்லி நாம வந்து ராத்திரி பகலாக சாட்டர்டே சண்டே எதையுமே பார்க்காம மைண்ட் ஃபுல்லா வேலை வேலை எப்படி ஜெயிக்கிறது, அலையிறது, பிஸ்னஸ் எப்படி க்ரோ பண்றது, எப்படி வேலையில ஜெயிக்கிறது, நமக்கு கொடுத்த வேலையை எப்படி சிறப்பாக செய்யறது, எப்படி வந்து இந்த வாழ்வாதாரத்தை மீண்டு பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுங்கிறதே அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பாவம் பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தில் சனி வருவது. மிதுன ராசிக்காரங்க அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்குள்ள என்டர் ஆயிட்டீங்க. அது நீங்க இப்பவே ரியலைஸ் பண்ணுவீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலோட ஏனோ தானன்றதோட இந்த தர அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதுதான் பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு குரோத்தாகவும் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராகவும் உங்களை வரவை வர வரக்கூடிய உங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறதுங்க. அது நீங்க மறந்துடக்கூடாது.
ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் குரு பார்வை பெறுகிறார் ராகு. இது பாத்தீங்கன்னா உங்க அப்பா விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் வந்தாலும் அது மூலமாக சில வந்து பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இளைய சகோதர சகோதரருக்கும் சில பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். இதெல்லாம் ஒரு பொது பலன் தான் ஒழிய உங்களுடைய மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம அதிலே சொன்ன மாதிரி வேலை, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே குரு வருவதனால இதுவரை விரயங்களும் ஏனோ தானனும் டிராவலிங், அலைச்சல்கள், தேவையற்ற சில விஷயங்கள் எல்லாம் செய்ததெல்லாம் கொஞ்சம் அடங்கி நீத்து போய் இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட மைண்டுக்கு நீங்க என்ன செய்யணும், நீங்க என்ன பண்ணி நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், உங்களோட கிளாரிட்டி என்ன, நீங்க உங்களோட குறிக்கோள் என்ன, நம்ம இது வரைக்கும் என்னென்ன தவறுகள் செய்தோம் எல்லாமே பல் போட்டு எரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் குரு ராசிக்குள்ள வருவது. சில பேர் குரு ராசிக்குள்ள வந்தா பிரச்சனை அது இதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து இப்ப தெளிவாயிட்டீங்க. குறிப்பா கடந்த ஒரு மாசம் மே மாதம் மிடில் இருந்து தெளிவு குடிக்குது. எதுல தப்பு பண்ணிட்டோம், எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், எந்த விஷயத்துல நாம ஜெயிக்கலாம், எதை நம்ம தப்பா பா பார்க்காம விட்டுட்டோம். மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, மெமரி பவர், எது எப்படி போய் எப்படி ஜெயிக்கிறது, நம்ம இந்த விஷயத்தை அடையறதுக்கு நம்ம எப்படின்னா படிக்கணும், எங்க போய் படிக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி, ஹையர் ஸ்டடீஸ் போறவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி, விசாக்காக எதிர்பார்த்து வெளிநாடு போறவங்களுக்கு ஒரு அமைப்பு, அதில் எப்படி பிளான் பண்ணி எந்த யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணணும், அதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. அது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அருமுதி அற்புதமான ஒரு second half of two thousand twenty ஃபைவ்க்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படிங்கிறது நீங்க மறந்துடக்கூடாது. அதே சமயத்துல திருமணம் ஆகாம தடைகளா இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல வரன் அமையிறது, பங்குதாரர்கள் கிடைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கூட்டாளி கிடைக்கிறது. இது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு வாழ்க்கையில ஒரு அளவுக்கு எல்லாமே எல்லாமே வந்து ஒருங்கிணைத்து வந்து அது மூலமாக ஒரு நம்ம ஜெயிக்கக்கூடிய பர்சனல் லைஃப்லயும் ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வருது. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுகளா பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நோய் அடங்கி நோய் எது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு சரி வருதுங்கிறத தெரிந்து அதுக்கு தகுந்த ஒரு நல்ல ரூட்ல நல்ல டாக்டர் கண்டுபிடிச்சு கரெக்டா போகக்கூடிய அமைப்புகளுக்கு டைம் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல இல்லத்தரசிகளுக்கும் பாத்தீங்கன்னா இது மாதிரி குடும்பத்துல அமைதி இல்லாமல் செலவுகள், பிரச்சனைகள், முதியோர்களோட பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் மனசு நிதானமாயி ஓரளவுக்கு நம் குடும்பம், நம் கணவர், நம் குழந்தைகள்னு வாழக்கூடிய ஓரளவுக்கு நல்ல ஒரு புத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதுவும் கண்டிப்பா இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல குருவோட சஞ்சாரம் நல்லா இருக்கு, சனியோட சஞ்சாரம் நல்லா இருக்கு, ராகு கேதுகளும் தப்பு இல்லை. மற்ற கிரகங்களாகிய புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லாமே இந்த அடுத்த ஆறு மாசம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருந்து சனி ராகுவோட சேராமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால பெரிய தவறுகள் கிடையாது. இது ஒரு கோல்டன் டைம் ஃபார் மிதுன ராசிக்காரர்கள். நீங்க எந்த விஷயத்துல போய் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறத அறிந்து அந்த விஷயத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கக்கூடிய, உண்மையுமே ஆழமா போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு second half of two thousand twenty five வந்து வயது வித்தியாசம் இல்லாம தெரியுதுங்க. இதை வந்து எல்லா மிதுன ராசிக்காரர்களும் உணர்ந்து புரிந்து நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல ஒண்ணுமே தெளிவு பெற்று பத்து விஷயம் செய்யறீங்கன்னா அதுல பத்து விஷயத்துல எந்த விஷயம் முக்கியமோ அந்த விஷயத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி மீதி இருக்கிற விஷயத்தை எலிமினேட் பண்ணி அடுத்த லெவலுக்கு both health, physical condition, mental condition, financial condition and also family கண்டிஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு வருது. இந்த டைமை நீங்க நல்லா யூஸ் பண்ணி மேலுக்கு மேலும் வரணுங்கிறது நான் என்னோட கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு என்ன லக்னத்துல நீங்க பிறந்தீங்க, என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்கு, ஸ்தான பலம் எப்படி இருக்கு, திக்பலம் எப்படி இருக்கு, என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்குது, தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நான் பேசின கோச்சாரத்துல எந்த மாதிரி அமைப்புல இருக்கிறாங்கிறதெல்லாம் கூட்டாக சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுடைய இந்த அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி திசையில உங்களுடைய வாழ்க்கையை வந்து நவரப்போகிறது, மாறக்கூடிய வேலை மாறக்கூடிய ஒரு டைமா, அல்லது இன்னும் ஒரு வருஷம் ப்ரொலாங் பண்ண வேண்டியதா, வெளிநாடு போகக்கூடிய டைமா, தொழில் மாற்றக்கூடியதா, கல்யாண விஷயம் சில பிரச்சனைகள் இருந்தா எப்போ ஒரு முடிவு எடுக்கிறது, குழந்தைகள் பாவங்கள், படிப்பு, ஹையர் ஸ்டடீஸ், இது எல்லாமே உடல்நலம் எல்லாமே வந்து எப்பப்ப எது மாதிரி நடக்குதுங்கிறத எல்லாமே நம்ம டீட்டெயில்டா நம்ம தசாபுக்திகளும் கோச்சாரம் மிக்ஸ் பண்ணி எந்த ஒரு மூட நம்பிக்கைகளையும் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிபிக் விதத்துல நம்ம பார்க்க முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பேசி கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மூல நட்சத்திரம் வந்து இன்னாருக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரம் இதுக்கு ஆகாது, இது மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில எல்லாம் போகாமல் ஒரு ஜாதகம் எப்படி வேலை செய்யுது, அந்த ஜாதகத்தில் கூட கிரகத்தின் அமைப்புகள் என்ன, அது என்ன குறிக்குது, கர்ம பலன் எப்படி வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நீங்க பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல ஒரு இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புல ஸ்தானபலம், திக்பலம், திருப்பலம் போன்ற அந்த பலன்களை எப்படி அடங்கி இருக்கிறது உங்க கர்மா என்பதை துல்லியமாக எதையும் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய வீடியோல. அந்த அடிப்படையில அந்த வகையில இந்த வீடியோல கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்குதுங்கிறதுல செகண்ட் ஆஃப் ஜூலை ஒன்னுல இருந்து ஜூ டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் நடக்கக்கூடிய அடுத்த நூத்தி எண்பத்தி மூணு நாட்கள் second half of two thousand twenty five எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஆறு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம்.
ஆஹ் அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ஆண்டு பெயர்ச்சிகள் பெறக்கூடிய கிரகமாகிய குரு, சனி, ராகு, கேது எப்படி இருக்குது பார்க்கும் பொழுது மார்ச் கடைசியிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே சனி பெயர்ச்சியாகி அஷ்டம சனியிலிருந்து வெளியில வந்த கடகராசிக்காரர்களாக இருக்கிறீர்கள். அதே சமயத்துல குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஜூலை மாதம் பிறக்கிறது. அதே சமயத்துல ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் ராகு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை பெற்று அந்த அமைப்புல தான் ஜூலை மாதம் second half of two thousand twenty five பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏழரை நாட்டு சனியில எல்லாம் பாதிப்பு இல்லாமல் அஷ்டம சனியில பாதிப்பு அதிகமாக அடைந்த கடகராசிக்காரர்கள் ஒன்பதாம் பாவத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பாத்தீங்கன்னா பழைய பிரச்சனைகள்லாம் இல்லாம கொஞ்சம் விடுபட்டு ஒரு ஒரு பிரச்சனையா விடுபட்டு வந்து கொண்டு இருக்கிறீர்கள்ங்கிறதான் உண்மை. பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் மீ மீண்டு மீண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள்ங்கிறது தான் உண்மை. ஆஹ் அஷ்டம சனியில நடந்த பாதிப்புகள், பினான்சியல் பாதிப்புகள், பர்சனல் பாதிப்புகள், உடல் உபாதைகள், இதே சீனியர் சிட்டிசன்ஸ், வீட் முதியோர்கள், உங்களுக்கெல்லாம் உபாதைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக ட்ரீட்மெண்ட் சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவா நடந்து நடந்து போட்ட முடிச்சுகளை ஒரு ஒரு முடிச்சா அவுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல நம்ம இருக்கோங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார், கடன், அடுத்தவங்க பணம், ஷேர் மார்க்கெட், தூர பிரதேசம் போகிறது, டிராவலிங், அது மாதிரி விஷயங்கள். அதே சமயத்துல உடம்பு உபாதைகள் வந்து அப்புறம் அது சரியாகுது. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து வரக்கூடிய ஒரு ஆறு மாதமாக இருக்கு. இடம் விஷயங்கள், ஒரு லோன் போட்டு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு வீடு மாறுறது, வண்டி மாத்துறது, பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தசாபுக்திகள் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுமானால் இது மாதிரி அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே சமயத்துல வெளிநாடு போகணும் ட்ரை பண்ணி வெளிநாடு போகக்கூடிய அந்த ஐடி ப்ரொஃபஷனல் பீப்புள், விசாக்காக எதிர்பார்க்குறவங்க, மேற்படிப்புக்காக போகணும்னு நினைக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பிராப்தங்கள் நிறைந்த நல்ல ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கக்கூடிய இந்த அஷ்டம சனியில எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்களோ அதுல இருந்து கொஞ்சம் படிப்படியா மேல வரக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நிறையா ஆஹ் உடம்பு உபாதைகள்னால பாதிக்கப்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ், வயசு முதியோர்கள், மிடில் ஏஜ் பீப்புள்லாம் கொஞ்சம் படிப்படியாக பிரச்சனையிலேருந்து உடல்நல கோளாறுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் பெற்று நம்ம வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமா படிக்கிறதோட இந்த வருஷம் கொஞ்சம் அளவுக்கு நல்ல தெளிவோட ஆர்வத்தோட படிக்கக்கூடிய அமைப்பு. கல்யாண காட்சிகள்லாம் லேட் ஆயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை கல்யாணம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், திடீர் திருமணங்கள், காதல் கை கூடுறது, இது மாதிரி நல்ல பலன்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷமா நின்று போன கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆறு மாசமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலைலேருந்து டிசம்பர் வரக்கூடிய அந்த ஆறு மாத காலங்கள் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல இப்போ செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன்கிற கிரகம்லாம் எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் அவங்களும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு வந்து நல்லாவே ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள், போன ப வருடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதிக கடன் படாமல் இருக்கணும். கடன் அசால்ட்டா கிடைக்கும். கூட்டு முயற்சியில போய் பணம் அதிகமா போட்டு அப்புறம் கடைசியா அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாம போகிறது. அதுல வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் டெய்லி ஒரு நாலு ஃபோன் அஞ்சு ஃபோன் மார்க்கெட்டிங் ஃபோனே உங்களுக்கு லோன் வேணுமா, பர்சனல் லோன், அந்த லோன், கார் லோன், இந்த லோன் வந்துட்டு இருக்கு. அது தேவையான லோன் மட்டும் நீங்க எடுத்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தோம்னா கட கட கடன்னு சேர்ந்துரும். நம்ம அஷ்டம சனியில பாதிப்பு வரனால நம்ம ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிறப்போ இந்த மாதிரி லோன் வந்து நம்ம சில நிவர்த்தி செஞ்சுக்கலான்னு போவோம். ஆனா கடைசியா அந்த கடனே நமக்கு வந்து அதை முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிண்டா சாமிங்கிற மாதிரி நம்ம மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய அமைப்பா பிற்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல வரக்கு வாய்ப்பு இருக்கறனால தேவையான விஷயத்துக்கு மட்டும் நீங்க போய்க்கணுங்கிறத நான் சொல்றேன். அதே சமயத்துல தே- நிறைய சுப விரயங்கள், செலவுகள், வீண் செலவுகள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதுவும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா பார்த்துக்கணும். ஆமா, அப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஒன்று போட்டு டபுள் பண்றேன், அதை பண்றேன், கிரிப்டோ கரன்சி இதுல போறேன் அதுல போறேங்கிற மாதிரி நிறைய எண்ணங்களும் ஆசைகளும் கான்டாக்ட்ஸும் வரும். அதுல நிறைய ஸ்கேமா போறது, தவறா போறது, பணம் போறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமா இருக்குதுங்க. நீங்களும் எவ்ரிடே நீங்க வந்து பேப்பர் படிக்கிறது அதுல எல்லாம் நீங்க பாப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து ரொம்ப ஓரளவுக்கு தேவையான விஷயம் மட்டும் நீங்க டிசிப்ளினா இருந்து தான் நீங்க வரணும். அதுதான் கடகராசிக்காரங்க என்னதான் அஷ்டம சனி முடிந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது நான் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பன்னெண்டாம் இடத்து குரு வந்து ஆறாம் இடத்தை பார்த்து எப்பவுமே உங்களை கடன் அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்க வைப்பார். அது ஓரளவுக்கு நமக்கு தசாபுக்திகள் சிறப்பா போகும் பொழுது நம்ம சமாளிச்சுக்கலாம். இதே வந்து தசாபுக்திகள் கொஞ்சம் ராங்கா போகும் பொழுது நமக்கு அது சுப கடனாக இல்லாமல் அசுப கடனாக வந்துடும். அதே மாதிரி நோயெல்லாம் கொஞ்சம் யாருக்கும் ஒரு ரிஸ்க் இருக்கு, ஒரு டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கு, ஒரு பிபி பிரச்சனை இருக்கு, ஒரு தைராய்டு பிரச்சனை இருக்கு, சில விஷயங்கள் சரியில்லைன்னா உடனடியா அது என்னன்னு போய் பார்க்கணும். இல்லைன்னா அந்த நோய்த்தன்மை வளர வாய்ப்பு இருக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் பார்க்கும் பொழுது இந்த நோய்த்தன்மையை வளர்த்து விடுவார். அதே மாதிரி புதிய உறவுகள்லையும் திடீர்னு ஒரு முதல் நல்ல ஓரளவுக்கு ஒத்து போற உறவுகள் வந்து திடீர்னு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, வம்பு வழக்குகள் வர்றது, பகை வளர்றது, அது மாதிரி சில விஷயங்களும் உண்டு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால என்னதான் அஷ்டம சனி தாக்கத்தில் இருக்கிற அளவுக்கு நம்ம தப்பு இல்லாமல் ஒரு ஒரு பிரச்சனைகளும் வந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் எல்லா வயதினருக்கும் உண்டு. இது வந்து ஒரு பொதுவான ஒரு கடகராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்புகள் பொறுத்து ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த மாதிரி லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசை நடக்குது, தசநாதன் எப்படி இருக்கிறார், அது வந்து இந்த கோச்சாரத்துல ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம தெளிவா பார்த்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஆறு மாசம் எப்படி இருக்க போகுது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்து பலன் எடுக்க முடியுங்கிறத நான் அன்போட கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.